முத்துமாலை நித்தம் போட சித்தமானேன் நான். நிலவுக்குள் வண்ண மலருக்குள் தங்க நிலவுக்குள் நிலவொன்று மலருக்குள் மலரென்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகமொன்று தந்ததே. கொடிமுல்லை கொடி கட்டும் மன்னனோ இன்பச் சிறைப்பட்டு திரையிட்ட கண்ணனோ. கொடிமுல்லை கொடி கட்டும் மன்னனோ இன்பச் சிறைப்பட்டு திரையிட்ட கண்ணனோ. நிலவுக்குள் வண்ண மலருக்குள் தங்க நிலவுக்குள் நிலவொன்று மலருக்குள் மலரென்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகமொன்று தந்ததே.